அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி தொடங்குதுங்க தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் ரொம்பவும் சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தை அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா பெண் தெய்வங்களுக்கு உரிய மாதமாக இந்த ஆடி மாதம் திகழ்கிறது ஆடி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெண் தெய்வங்கள் காவல் தெய்வங்கள் குல தெய்வங்களுக்கான

அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்த வருகிறது அந்த தாக்கமானது கிடக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க கடக கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய ஆடி மாதம் நன்மையை ஏற்படுத்தமா அல்லது தீமையை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கிடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பில்பட்டனையும் சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது ஜோதிட ரீதியாக ஏன்னா கிரகங்களினுடைய ஒவ்வொரு அசைவிலையும் பார்க்கும்போது பலன்கள் வந்து வேறுபட்டு கொண்டே இருக்கும் அந்த வகையில் நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய பியோச்சி ஆகட்டும் சஞ்சாரம் கூட்டணி செயற்கை இவை அனைத்தையும் வச்சு பார்க்கும்போது கிடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது இந்த காலம் தங்களுடைய எண்ணங்கள் ஈடேற வாய்ப்புகள் இருக்க பெற்றால் ஒரு சில நேரங்களில் சில விஷயங்கள் அதாவது அரசு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் இழுப்பறையாகத்தான் முடியும் அதே மாதிரி வெற்றியாக முடியும் வேண்டாம் மற்றொரு கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணுங்க ஏன்னா பருவகால நோய் அப்படி இல்லைன்னா நீண்ட நாள் தொந்தரவு கொடுத்து வந்த நோய் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அதனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க ஒரு சிறு அலட்சியமும் மிக பெரிய அளவில் மருத்துவ செலவுகளை கொண்டு போய்விட்டு அப்புறம் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திடும் அதனால ஆரோக்கிய விஷயத்தில் இந்த நேரத்தில் அலட்சியத்தோடு இருக்க வேண்டாம் கவனத்தோடு இருங்க ஒரு சிறு உடல் பாதை உரிய மருத்துவரை அணுகி அதற்கு உண்டான சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதிரடியான மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய வகையில் இந்த காலம் அமைய பெறுகிறது அப்படின்னு சொல்லணும் மேலும் பார்க்கும்போது பலதரப்பட்ட விஷயங்களில் வந்து அதிரடியான மாற்றங்கள் வந்து தங்களுக்கு எழ ஆரம்பிக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழப்புகளை சந்திக்க வாய்ப்பிருக்கு விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் இருக்கணும் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் தோன்றலாம் குடும்பம் மற்றும் பணியிடத்தில் உறவுகளை பராமரிக்கிறதுலையும் கவனத்தை செலுத்தணும் குடும்ப உறவுகளை உடல்நல பிரச்சனைகள் வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படுத்தலாம் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க இந்த காலத்துல உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கை துணை தொழில் கூட்டாளி ஸ்தானத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கு அதனால் வாழ்க்கை துணை கூட்டாளி தொழில் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுங்க உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைப்பதும் அவசியம் துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீங்களே பேசி தீர்த்துக்கொள்வது கொள்வது ரொம்ப நல்லது வணிக கூட்டாளிகளால ஏமாற்றம் அடைய வாய்ப்புகளும் இருக்குங்க உணவு பழக்க விழக்கத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகள்ல வந்து பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலுமே பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் தேவையில்லாத சிக்கல்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் இந்த காலகட்டத்தை வரைக்கும் இந்த பங்குனி மாதத்தை வரைக்கும் கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவா சாதகமா இல்லை அதாவது சூரிய பகவான் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையும் உங்களுக்கு பல வகைகளில் துன்பங்களை ஏற்படுத்தும் அதே மாதிரி சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் அப்படின்னா பல வகைகளில் சவால்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும் அதனால பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது முன் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது நிதானமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கான நன்மைகள் நடக்குங்க அப்படிங்கிற பட்சத்தில் வரப்போகும் நன்மை கூட வந்த வழி தெரியாமல் திரும்பி போயிடும் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பிருக்கு வேலையிலையும் சரி செய்யக்கூடிய தொழில் சரி வியாபாரத்திலையும் சரி சின்னதாக ஒரு மாற்றம் உண்டாகலாம் அதை நீங்களே எதிர்கொண்டுதான் ஆக வேண்டுங்க வியாபாரத்தில் புதிய முதலீட்டின் போது கவனமாய் இருக்க வேண்டியது முக்கியம் அனுபவசாலிகளின் பேச்சை கேட்க பாருங்க அடம்பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டாம் வீம்புக்காக எந்த ஒரு வேலையையும் செய்யாதீங்க உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று எந்த விஷயத்தில் அவசரப்படக்கூடாது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான வேலைகளை செய்யறது மனைவிக்கு எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பை துவங்குவது இது போன்ற வேலையில அக்கறை காட்டுவீங்க அதே மாதிரி வியாபாரத்தை முன்னேற்ற அயராது உழைப்பீங்க வேலையில் எப்படியாவது முன்னேற நல்ல பெயர் எடுக்க வேண்டும் அப்படின்னு கூடுதல் உழைப்பை போட வேண்டியதாகவும் இருக்கலாம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க குடும்பத்தில் அவ்வப்போது பிரச்சனைகள் எழுந்தாலும் கூட ஓரளவிற்கு சந்தோஷத்திற்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம் இருப்பினும் குடும்ப விவகாரங்களில் மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பே தவிர்க்கக்கூடிய பட்சத்தில் குடும்பத்தில் தேவையில்லாத பிர பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் நீங்க அவசரப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறது அப்படி இல்லைன்னா நிதானமாக பேசாமல் அவசரப்படுறது உள்ளிட்டவை தங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தலாம் அதிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய புயற்சி அப்படிங்கிறது பார்த்தோன்னா செலவுகளை அதிகரிக்க செய்யும் செலவுகளுக்கு ஏற்ப வரவும் இருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் இருந்தாலும் வீண் செலவுகள் சுப செலவுகளாக மாற்ற முயற்சி பண்ணுங்க அதே மாதிரி செலவுகள் சில சமயங்களில் தவிர்க்க முடியாததாக மாறலாம் குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யறது உள்ளிட்டவற்றை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி குடும்ப விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க குடும்பம் திருமண வாழ்க்கையில் பெரிய சிக்கல்கள் எதுவும் இருக்காது அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டத்தில் வந்து கேது ராகுவினுடைய செய்கையினால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறதுனால பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா சகோதர சகோதரி விஷயங்களில் பண உதவி அப்படி இல்லைன்னா கடன் வாங்கி கொடுக்கறது உள்ளிட்டவற்றை தடுக்க தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன விவாதங்கள் ஏற்பட்டு பிரிவினையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க அதே சமயம் இந்த காலம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மந்தமான குழப்பமான மனநிலை நீடி செய்யும் ஒரு ஒரு குடும்பத்தின் நிதிநிலை அப்படின்னு பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே தங்களுக்கு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் செலவினங்கள் வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிடும் அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க அதே மாதிரி சில விஷயங்கள்ல வந்து வீண் செலவுகள் வந்து தவிர்ப்பது மிக மிக அவசியம் எந்த விஷயத்திற்கு செலவு செய்தாலுமே அது பயனுள்ளதாக தேவையா என்பதை நன்கு சிந்தித்து முடிவெடுக்க பாருங்கள் வீண் விரயங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பணத்தை வந்து உங்களால் சேமிக்க அப்படி இல்லைனா சுபகாரியங்களுக்கு செலவு செய்ய முயற்சி பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடுங்க இருந்தாலும் இந்த காலம் முழுவதுமாக நீங்கள் கொஞ்சம் வந்து கா காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் உங்களுடைய நிலைகள் மாற நீங்கள் இன்னும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியதாக இருக்குங்க அதே மாதிரி வேலையில் சின்ன சின்ன நெருக்கடிகள் நீடிக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால பொறுமையுடன் தங்களுடைய வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்தி வருவது நல்லது வியாபாரம் செய்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்லை பெரிய அளவில் லாபம் அப்படி இல்லைனா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது மற்றொருவரும் வெளிநாட்டு வேலை வெளிநாட்டில் சென்று வசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறவும் வாய்ப்புகள் சில சமயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில சில பின்னடைவுகள் தாமதங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு குடும்பத்துல தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுவது கராரா இருக்கிறது ரொம்ப நல்லது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவது பரிந்துரை செய்து கடன் வாங்கி கொடுக்கிறது வேலை வாங்கி கொடுக்கிறது சொத்து பத்திரங்களை அப்படி இல்லைன்னா நகைகளை கொடுக்கிறது உள்ளிட்டவற்றை முழுவதுமா இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க